வணக்கம், நான் பேராசிரியர் கு. ஞானசம்பந்தன். எனக்கு இன்றைக்கு ஒரு மகிழ்வான நாள். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மெட்ராஸ் சிட்டி ப்ராபர்ட்டிஸ் நிறுவனர் நம்முடைய வணக்கத்துக்குரிய ரொட்டேரியன் ஜெயச்சந்திரன் அவர்கள் அவர் பிறந்தநாள் இன்றைக்குத்தான். இந்த நல்ல பிறந்தநாள் விழாவை அவர் தன்னுடைய குடும்பத்தாரோடும் நண்பர்களோடும் தொழிலோடு தொடர்புடைய பெருமக்களோடும் சேர்ந்து கொண்டாடுகிறார். சாதாரணமாக கொண்டாடல. இந்த விழாவுக்கு நம்முடைய வணக்கத்துக்குரிய அமைச்சர் பாபு அன்பரசன் அவர்கள், மாண்புமிகு அன்பரசன் அவர்கள் வந்து வாழ்த்திருக்கிறார்கள். அதே போல வணிகர் சங்கத்தினுடைய தலைவர் விக்ரமராஜா அவர்கள் இங்கே வருகை இருக்கிறார்கள். இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து வாழ்த்திருக்கிறார்கள். அதே போல நம்முடைய வணக்கத்துக்குரிய நண்பர் நல்ல சிம்மக்குரலர் ஹென்றி அவர்கள் அவர்களும் வாழ்த்து சொன்னார்கள். ரொம்ப பெருமையாக இருக்கிறது. இந்த நிகழ்விற்கு வருகை பெருமை சேர்த்திருக்கிற அத்தனை பேரையும் பாராட்டுகிறேன். இன்னைக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா, நம்முடைய மெட்ராஸ் சிட்டி properties ஃபவுண்டர் ஜெயச்சந்திரன் அவருடைய பிறந்த நாள் இன்றைக்கு. பிறந்தநாள் காணுகின்ற அவர் தன்னுடைய தொழிலால் தன்னுடைய உழைப்பால் முன்னேறி பல குடும்பங்களை வாழ வைத்து சென்னை போன்ற பெருநகரத்துடைய வளர்ச்சிக்கு அவரும் ஒரு வகையில் துணையாக இருக்கிறார். எனக்கு அவரோடு ஒரு இருபது ஆண்டு கால பழக்கம் உண்டு. என்னுடைய நூல்கள் வெளியீட்டின் போது என் இனிய நண்பர் பொங்கல் கமலஹாசன் அவர்கள் தலைமையில் இந்த விழா நடந்தது. அவர் பேரிலேயே ஒரு திட்டத்தை உருவாக்கி நகரை உருவாக்கி அதை மிகச்சிறப்பாக இங்கு வீடுகளை கட்டி கொடுத்த பெருமை நம்முடைய ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு உண்டு. இன்றைக்கு இந்த விழாவினுடைய இன்னும் சிறப்பு என்ன என்றால், நாங்கள் எல்லாம் பேசியது போக செயலில் காட்ட வேண்டும் என்பதற்காக ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளியை சார்ந்த குழந்தைகளை வரவழைத்து அவர்களுக்கு பள்ளி செல்வதற்கான அந்த புத்தகங்களை வைத்துக் கொள்ள, நோட்டுகளை வைத்துக் கொள்ள அவர்களுக்கான ஒரு அருமையான பேக், அது நல்ல பையன், அவங்களுக்கு கனமே இல்லாம முதுகுல மாட்டிக்கிற மாதிரி ஐநூறு பேருக்கு அதை மேடையில வைத்து வழங்கினார். ஆஹ் பேச்சு, வந்தவர்களுக்கெல்லாம் நல்ல உணவு, பிற்பகலிலே கலை நிகழ்ச்சி, மாலையிலே அவருடைய பிறந்தநாள் விழாவின் போது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை இந்த பகுதியிலே நட்டு இந்த நகரத்திற்கு பசுமை சேர்க்க இருக்கிறார். இத்தனை பெருமைகளும் இந்த ஒரே நாளில் முப்பெரு விழா என்று சொல்லுவோம், அதுபோல இந்த ஐம்பெரு விழாவாக மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த விழாவிலே பங்கேற்பதற்கான வாய்ப்பை எனக்கு தந்தமைக்காக ஜெயச்சந்திரன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தை சார்ந்த பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்தையும் நன்றியையும் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் எங்கிருந்தாலும் தன்னுடைய உழைப்பால் உயர்கின்ற உத்தமர். அவருக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் அவருடைய உறவினர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தை சொல்கிறேன். அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம்.
புரியல சார். ஆமா
ப்ராஜெக்ட்.
ஃப்ரெண்ட்ஸ், மெட்ராஸ் சிட்டி properties பதினாறாவது ஆண்டு விழா இன்றைக்கு வந்து நம்ம செயல்படுத்தணும். இந்த தருணத்துல ஐநூறு அரசு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் பேக் கொடுத்து இன்னைக்கு நம்ம செஞ்சிருக்கோம். ஆயிரம் மரக்கன்றுகள் நட்டு ஒரு பசுமை புரட்சி செய்யணும்னு அதுவும் ஒரு முயற்சி இருக்கோம். எம்சிபி வீட்டு மனை வாங்கிய வாடிக்கையாளர்களுக்கு உபசரிப்பு செய்திருக்கோம். இந்த தருணத்துல மெட்ராஸ் சிட்டி properties அஞ்சு ப்ராஜெக்ட் வந்து சிறப்பு விருந்தினர்கள் மூலமாக இன்னைக்கு துவங்கியிருக்கோம். ஜே ஜே ராயல் என்க்ளேவ் சிறுசேரி ஓஎம்ஆரிலும், சரவணா கார்டன் பாக்கம் திருநின்றவூரிலும், விடிவி ராயல் என்க்ளேவ் விருகம்பாக்கம் சென்னையிலும் மற்றும் ஸ்ரீ சக்கரா ஹில்வியூ கார்டன் என்று சிங்கப்பெருமாள் கோவிலும் அண்ட் விஜயலட்சுமி கார்டன் என்று குன்றத்தூரிலும் சிறப்பு விருந்தினர்களின் முன்னிலையில் இன்று துவங்கப்பட்டது. மெட்ராஸ் சிட்டி properties சென்னை சென்னை மற்றும் புறநகரில் ஐந்து லட்சம் முதல் தொண்ணூறு லட்சம் வரை சிஎம்டிஏ வீட்டு மனைகளையும், தனி வீடுகள் முப்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி இருபத்தி ஐந்து லட்சம் வரை தனி வீடுகளும், அதே போல் வங்கி கடன் எண்பது சதவீதம் வரை பெற்று தரக்கூடிய வசதியும், வங்கி கடன் பெற முடியாமல் இருப்பவர்களுக்கு தன்னுடைய நிறுவனத்தின் சார்பிலே பிப்டி பர்சன்டேஜ் பே செய்து பேலன்ஸ் பிப்டி பர்சன்டேஜ் ஏழு முதல் பத்து வருட மாத தவணை திட்டத்திலும் எளிமையான முறையில் மக்கள் பயன் பெறும் வகையில் வீட்டு மனை குடியிருப்புகளை சென்னை மற்றும் புறநகரில் மெட்ராஸ் சிட்டி properties கடந்த பதினாறு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இதுவரை நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை சந்தோஷப்படுத்தியுள்ளோம். அதற்கு சான்று இன்றைக்கு வந்த மற்ற வாடிக்கையாளர்களே அதற்குண்டான சான்று. பெரியவர்களின் ஆசீர்வாதத்துடன் மேலும் நாங்கள் சிறப்பாக செயல்பட மக்களுக்கு சிறந்த முறையில் சேவைகளை புரிய மெட்ராஸ் சிட்டி properties என்றும் கடமைப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு விதமான ப்ராஜெக்ட்ஸை வந்து நாங்கள் செய்கிறோம். எஜுகேஷன் என்றது வந்து எங்களோட ஃபண்டமெண்டல். போதிய கல்வி வசதி எனக்கு கிடைக்கல. அந்த பதினாறு வயசுல இருந்து அந்த கல்வி கிடைக்காத ஒரு ஏக்கம் எனக்கு எப்பவுமே இருக்கு. ஒரு அந்த எஜுகேஷன் அண்ட் லிட்ரஸி அறியாமை வந்து ஒழியப்படணும்னு கிட்டத்தட்ட என்னோட பதினாறு வருடங்களாக நான் இதை செயல்பட்டு இருக்கேன். ரோட்டரி கிளப் மூலியமாக ப்ராஜெக்ட் பிரகாசம் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட் துவங்கினேன். அதுல என்னன்னா பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் வந்து சப்போர்ட் பண்ணணும்ட்டு என்னோட ரோட்டரி பிரசிடென்ட்ஷிப் பீரியட்ல ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து செயல்பட்டு இதுவரைக்கும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பிள்ளைகளுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் எஜுகேஷன் இது பண்ணிட்டு இருக்கோம். இதுக்காக ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ அதன் மூலியமாக வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டாயிரம் பேர் பயனளிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு அந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டும் வந்து விரிவாக்கம் செஞ்சிருக்கோம். மெட்ராஸ் சிட்டி properties தங்களோட சேவை வீட்டு மனைகள் மட்டும் இல்லாமல் ஓகே இந்த மாதிரி பொது பொது நலன் கருதி சேவைகளை செஞ்சுட்டு இருக்கோம். பத்திரிகை மற்றும் ஊடகவியல் நண்பர்கள் இன்று வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்ததற்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
பேசணுமா பேசணுமா?
குழப்பமான கேள்வி கேட்டு சப்ஜெக்ட் பார்த்துக்கூடாது.
ஓரிய சப்ஜெக்ட் ஓரியன்டா போயிடலாம். நம்ம தனியா இன்டர்வியூ ஓகேவா? ரைட், மகிழ்ச்சி. பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் மெட்ராஸ் சிட்டி properties நிறுவனம் ஆகபெரும் வாடிக்கையாளர்களுடைய நன்மதிப்பை பெற்று பதினைந்து ஆண்டுகளை மிகச்சிறப்பான முறையிலே வர்த்தகத்தை மேற்கொண்டு நிறைவு செய்து இன்றைக்கு பதினாறாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது. எங்களுடைய அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பில் எண்ணற்ற கட்டுமானம் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழிலை முன்னெடுக்கின்ற அபிவிருத்தியாளர்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள்.
அப்படிப்பட்ட உறுப்பினர்களின் மத்தியில் மெட்ராஸ் சிட்டி properties நிறுவனம் தனக்கென ஒரு தனி தன்மையை ஏற்படுத்தி கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு மிகச்சிறந்த சேவையை செய்யக்கூடிய ஒரு நல்ல நோக்கத்தோடு சாதாரண சாமானிய மக்களின் இல்ல கனவுகளை நினைவாக்குவதற்காக சென்னையை சுற்றிலும் இருக்கிற புறநகர் பகுதிகளில் அவர்களுடைய வசதிக்கு ஏற்றபடி சிஎம்டிஏ மற்றும் டிடிசிபி அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனைகளை மிகச்சிறப்பான முறையில நேர்த்தியாக அபிவிருத்தி செய்து சிறந்த உட்கட்டமைப்புகளோடு குறைந்த லாப நோக்கத்தில் விற்பனை செய்து வருகிறது. இன்றைய தினம் பதினாறாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது. உள்ளபடியே மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது.
பிறந்தநாள்.
தங்களுடைய வாடிக்கையாளர்களை தொடர்ந்து கௌரவப்படுத்துவதிலும் அவர்களுக்கு தேவையான அத்துணை உதவிகளையும் முன்னெடுப்பதிலும் மிக முதன்மையான நிறுவனமாக Madras city properties dot com நிறுவனம் விளங்கி வருகிறது. இன்றைய தினம் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் இந்த சமூகத்தின் பால் சமூகத்தின் பால் அன்பு கொண்டு இந்த சமூகத்தினுடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில இன்றைக்கு ஒரு ஆயிரம் மரக்கன்றுகளை நடக்கூடிய விழாவினையும் Madras city properties dot com நிறுவனம் முன்னெடுத்து வருகிறது. வருங்காலங்களிலே எண்ணற்ற மக்களுக்கு இல்லாதோருக்கு இயங்கி இயலாதோருக்கு உதவுகிற உன்னத பணியை முன்னெடுப்பதற்கு முன்வந்திருக்கிறது Madras city properties dot com என்கிற நிறுவனம். இந்த நிறுவனமும் இந்த நிறுவனத்திலே மனைகளையும் வீடுகளையும் வாங்குகின்ற மக்களினுடைய வாழ்வும் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்கிற பாரதிதாசனுடைய வரிகளை இங்கே வாழ்த்துக்களாக பதிவு செய்து வாடிக்கையாளர் பெருமக்களுக்கும் மெட்ராஸ் சிட்டி properties நிறுவனத்தை தாங்குகின்ற ஊக்குவிக்கின்ற முதலீட்டாளர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு எங்களுடைய அருமை நண்பர் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் இன்னும் பல பிறந்த நாள்களை கண்டு மகிழ்ச்சியோடு சீரும் சிறப்போடு எல்லா நலங்களையும் வளங்களையும் நாளும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்கிற என்னுடைய வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றேன். நன்றி.